இஞ்சியை நான் வந்து சீவி வச்சுருக்கேன். எனக்கு கொஞ்சம் கூட க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணணும். கட் பண்ணும்போது காமிக்கிறேன், சரியா? க்ளீன் பண்ணியாச்சு. இனி வந்து கட் பண்ணுறேன். ஓகே, கட் பண்ணிவிட்டு எப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம ஆயிலில் போட்டு பொரித்து எடுக்கணும். அப்போ தான் இஞ்சி வந்து ஒரு நாலஞ்சு நாள் நம்ம வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இஞ்சி ஊறுகாய். இஞ்சி கட் பண்ணிட்டேன். இனி இதை எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இஞ்சி வறுக்கிறதுக்காக ஒரு கடாயை அடுப்பில் வச்சுருக்கேன். அது கொஞ்சம் காயட்டும். காஞ்சதும் எண்ணெய் ஊற்றி அப்புறம் இஞ்சியை ஃப்ரை பண்ணி எடுக்கலாம், சரியா? கொஞ்சம் தாராளமாகவே ஆயில் ஊற்றிக்கலாம். ஏன்னா இஞ்சியை வந்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம், அதுக்காக. இஞ்சி குழம்பு நீங்கள் இப்படி பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் அது சோறில் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. சாப்பிடாத பிள்ளைங்க கூட இப்படி நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. இஞ்சி ஊறுகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இது கேரளா ஸ்டைலில் வைக்கிறனால இது வந்து ரொம்ப ஃபேமஸ் தான். இதில் வந்து இங்கே ஒரு சிலர் வந்து சர்க்கரை அது இதெல்லாம் சேர்ப்பாங்க. நான் ஆனால் வந்து இஞ்சியில் வந்து சர்க்கரை எல்லாம் சேர்க்க மாட்டேன். இது ஃப்ரை பண்ணிவிட்டு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம், சரியா? இது எப்படியும் வேகிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகும். ஏன்னா நல்லா சுருண்டதும் காமிக்கிறேன். இப்படிதான் இது கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். ஆயில் நிறைய ஊற்றிருக்கேன். இது வந்து நம்ம மீதி ஆயில் வேஸ்ட் ஆகாது. எல்லா கறிக்குமே இது ஊற்றலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஆயில். பாருங்கள், இஞ்சி ஓரளவு தயாராகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நான் அதுக்கு முன்னே என்னென்னா அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து தேவை வந்து மிளகா வத்தல், மல்லிப்பொடி ஒரு ஒன்றரை ஸ்பூன், மிளகாப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன், புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு. இனி நம்ம கடுகு தாளிக்கும் போது தான் காயம் பெருங்காயம் போடணும். இவ்வளோதான். இஞ்சி ஃப்ரை ஆயிடுச்சு. அதை நம்ம வந்து எடுக்கிறோம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் தான் அது நல்லாவே இருக்கும். இந்த இது வந்து ஒரு வாரம் வரைக்கும் நமக்கு வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் அவ்வளோ வடியட்டும். மீதி ஆயிலை நம்ம எந்த குழம்பு வச்சாலும் அதுக்கு கடுகு தாளிக்கலாம். அப்புறம் இஞ்சிக்கு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இது எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அதனால ஆயில் வேஸ்ட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேண்டாம், சரியா? நான் கொஞ்சம் ஆறட்டும், அப்புறமா அரைக்கும்போது காமிக்கிறேன். இப்போது இந்த இஞ்சிக்கு வந்து கடுகு தாளிப்போம். பாருங்கள், அரைச்சி வச்சுருக்கேன். ஆயில் சூ ஹீட் ஆகட்டும், கடுகு தாளிக்கலாம். ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் காயப்பொடி போட்டுட்டு அரைச்சி வச்சதை அப்படியே ஊற்றணும். இவ்வளோதான், சிம்பிள். நம்ம இஞ்சி குழம்பு வைக்கணுமே, இஞ்சி ஊறுகாய் வைக்கணுமே, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்து முடிக்கலாம். நான் இதை மிக்சி ஜாரை கழுவி இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கிறேன். நமக்கு தேவைக்கு. சிலவங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்கணும். நான் எப்போதுமே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம கொதிக்க வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் கட்டியாயிரும், எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். இது கூடவே உப்பு போட்டுடலாம் தேவையான அளவுக்கு. இதுன்னு கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சதும் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். சூப்பராக நம்ம சாதத்து கூட சாப்பிட்றதுக்கு அருமையான ஊறுகாய்னா இஞ்சி ஊறுகாய் ஒன்று. நம்ம வயிற்று பிரச்சனை, ஜீரண பிரச்சனை எல்லா இதுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஊறுகாய். கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சாச்சு, இதுவே போதும். நான் இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, சுட சுட கொஞ்சம் சாதத்து கூட வச்சு சாப்பிட்ற அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செய்து சூடாக இப்படி ஊற்றி இஞ்சி குழம்பு ஊற்றி ஊறுகாய் மாதிரி ஊறுகாய் மாதிரியும் தொட்டுக்கலாம். ஆனால் இப்படி வந்து சுட சுட சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து, செய்து பார்த்து, சாப்பிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு பார்த்து. ஓகே, இது கேரளா ஸ்டைலில் செய்தது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.